ஓம் சாந்தி. பார்த்திங்கன்னா பாபா வந்து முரளியில் டெய்லி சொல்கிறது, என்னை நினைவு பண்ணுங்கள், ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு செய்யுங்க அப்படின்னு தான் பாபா சொல்லிகிட்டு இருக்காங்க. மன்மனா பாபா மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாருமே அந்த முயற்சியில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வந்து மறந்து போகிறோம். நம்ம மறக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை நம்ம மறந்துடுறோம். முதல்ல ஆத்மான்றதை மறந்துடுறோம். இந்த தேக அபிமானத்திலே நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம சில நேரங்களில் நம்ம அந்த ஆத்ம அபிமானத்திலிருந்து செஞ்சாலும் அது ஒரு ஒரு சில நிமிடங்கள் தான் சொல்ல முடியும். நம்மளால் கண்டினியூஸாக அதை வந்து செய்ய முடியல. ஆத்ம அபிமானி ஸ்திதியிலிருந்து நம்ம வந்து காரியங்கள் செய்கிறதுங்கிறது ரொம்ப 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 குறைவாக இருக்குது. காரணம் நம்ம வந்து தேகம்னு நினச்சிட்றோம். அந்த தேக அபிமானத்திலிருந்தே நம்ம ஒவ்வொரு காரியமும் செய்ய ஆரம்பிச்சிட்றோம். அங்கே தான் மாயா நம்மளை தடை பண்ணுறான். முதல் தடையை அங்கே தான் பண்ணுறான். அப்போ நாம் வந்து முதல்ல நம்ம செய்ய வேண்டிய பயிற்சியே ஆத்ம அபிமான பயிற்சி தான். நம்ம ஒவ்வொரு காரியமும் செய்யல நம்ம ஆத்மான்னு உணர்ந்து நம்ம புருவ மத்தியில் தான் நம்ம ஆத்மாக்கள் பிந்துவாக இருக்கோம். ஸோ அந்த நினைவுல இருந்தே நாம் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம ஆத்மாவை பார்த்துக்கிட்டே நம்ம செய்யும் பொழுது தான் அந்த ஆத்ம அபிமானத்திலேருந்து நம்ம வந்து செய்ய நிலைச்சிருக்க முடியும். அப்படி நம்ம ஆத்ம அபிமானி ஸ்திதியில் இருக்கும்பொழுது தான் நம்ம பாபாவுடைய நினைவு கூட நமக்கு வரும். நம்ம தேக அபிமானத்தில் இருக்கும் பொழுது நம்ம பாபாவுடைய நினைவு வரவே வராது, மறந்துடுவோம். ஆனால் நாம் எப்போ வந்து ஆத்ம அபிமானியாக நம்ம தேக ஆத்ம அபிமானியாக நம்ம மாறுறோமோ, ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்கிறோமோ, அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து பாபாவுடைய நினைவு நமக்கு வர ஆரம்பிச்சிடும். நம்ம மாயா நமக்கு முதல் தடை போடுறதே நம்ம ஆத்ம அபிமானத்துக்காக தான். நம்ம ஆத்ம அபிமானத்தில் இருக்கணும்னு நினச்சாலும் நம்மளை வந்து இருக்க விடுறது கிடையாது. நம்ம தேக அபிமானத்துக்கே கொண்டு வந்துடுறான். அதை மறக்க வச்சிடறான். நம்மளை ஆத்மான்றதே மறக்க வச்சு நம்மளை வந்து செயல் புரிய வச்சிட்றான் ஒவ்வொரு செயலையும். ஸோ நம்ம வந்து முதல் ஸ்டேஜ் வந்து ஆத்ம அபிமானி ஸ்டேஜுக்கு தான் வரணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம ஒவ்வொரு செயலையும் பாபான்னு சொல்லுவாங்க முறையில், நடந்தாலும் சுற்றினாலும் எழுந்தாலும் அமர்ந்தாலும் உணவு சாப்பிட்டாலும் குளிக்கும் பொழுதும் என்னை நினைவு செஞ்சுக்கிட்டே இருங்க.
அப்படின்னு பாபா சொல்லுவாங்க. ஆனால் நாம் வந்து அப்படியே நினைவில் இருக்க முடியறது கிடையாது. ஏன்னா நம்மளை நாம் மறந்துடுறோம், அதுதான் காரணம். அப்போ முதல் பாடமான ஆத்மா பாடத்தை தான் நம்ம வந்து நம்ம பயிற்சியில் கொண்டு வரணும், நம்ம உள்ளுணர்வில் கொண்டு வரணும். அப்படி நம்ம கொண்டு வரும்போது தான் நம்மளை நாம் ஆத்மா அபிமானி ஸ்திதியில் இருக்கும்போது தான் மற்றவங்களையும் நம்ம வந்து ஆத்மாவாக பார்க்க முடியும். நம்மளையே நம்ம பார்க்காத போது நம்ம வந்து மற்றவங்கள ஆத்மாவாக பார்க்க முடியாது. பாபா சொல்கிறாங்க, சகோதர சகோதர பார்வையில் பாருங்கள், மற்றவங்கள ஆத்மாவாக பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முதல் ஸ்டெப்பே நாம் வந்து முதல்ல ஆத்மா அபிமானி ஸ்திதியில் இருக்கிறது தான் ஒவ்வொரு செகண்டும். அதுக்கு நம்ம கவனம் கொடுத்து முதல்ல நாம் எல்லாருமே பாபா குழந்தைங்க எல்லாருமே பயிற்சி பண்ணணும், அதில் நிலச்சி நிற்கணும். அப்போ தான் நம்ம வந்து பாபா காரியத்தில் நம்ம உதவியாளராக சர்வ சக்திவான்களாக நம்ம செயல்பட முடியும். ஓம் சாந்தி.